தலைப்பு செய்திகள்.
தேசபந்துவுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க குழு நியமனம். சைபர் குற்றச் செயல்கள் அதிகரிப்பு. ஆட்சி அமைக்கும் போது ஜேவிபி உடனோ எந்த ஒரு சிங்கள கட்சியுடனோ எங்களது உறவுகள் இருக்க மாட்டாது. செல்வம் அடைக்கலநாதன். பிள்ளையான் மீது மேலும் பல குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாகவும் விசாரணை. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த டான் பிரியசாத் உயிரிழந்ததாக போலீசார் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக நீதியரசர் நீல் இத்தவெல மற்றும் பொலிஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி ஐநூறு சைபர் குற்றச் செயல்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் நூற்றி அறுபத்தி நான்கு சம்பவங்கள் இணைய மோசடிகளுடன் தொடர்புடையதாக கணினி அவசர தயார்நிலை குழுவின் அதிகாரி சாருக்க தமுனுபொல குறிப்பிட்டுள்ளார். நூற்றி அறுபத்தி இரண்டு கணக்குகள் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாகவும் இருநூற்றி தொண்ணூற்றி ஓரு போலி கணக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சிறுவர்கள் தொடர்பான ஏழு ஆன்லைன் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. அதிகரித்து வரும் டிஜிட்டல் பயன்பாடு சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஊக்குவிப்பதில் விரைவான நடவடிக்கையின் அவசியத்தை எடுத்துக்காட்டுகின்றது என தமுனுபொல எச்சரித்துள்ளார். ஆட்சி அமைக்கும் போது ஜேவிபியுடனோ அல்லது எந்தவொரு சிங்கள கட்சியுடனோ எங்களது உறவு இருக்க மாட்டாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைந்து செயற்படக்கூடிய வல்லமையை நாங்கள் உண்டு பண்ணுவோம். ஏனென்றால் நாம் ஒற்றுமையை நேசிப்பவர்கள் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வன்னியில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜேவிபி இங்கு களமிறங்கியுள்ளது. அதன் வேட்பாளர்கள் தமிழர்களாக உள்ளனர். அவர்களுடைய சிந்தனை என்னவென்றால் தாங்கள் சபைகளை கைப்பற்ற வேண்டும், வடக்கில் கூடுதலான ஆசனங்களை பெற வேண்டும் என்பதே அவர்களது நோக்கமாகும். பாராளுமன்ற தேர்தலில் வடக்கில் எவ்வாறு அதிக ஆசனங்களை பெற்றோமோ அதேபோல் சபைகளையும் கைப்பற்ற வேண்டும். அதன் மூலம் அடுத்து வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலிலும் வெற்றி பெறலாம் என நினைக்கின்றார்கள். வவுனியாவில் ஜேவிபி சார்பாக இரண்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் வைத்தியர், மற்றவர் ஆசிரியர். ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழர்கள் இருக்கின்ற போது உபாலி என்பவரை தேசிய பட்டியலில் நியமனம் செய்து பிரதி அமைச்சராக்கி அபிவிருத்தி குழுவின் தலைவராக்கியுள்ளனர். இந்த ஜேவிபியின் சிந்தனை எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். தமிழர்கள் படித்தவர்களாக வென்றுள்ளார்கள். வன்னி மண்ணிலே வெற்றி பெற்ற அந்த தமிழர்களுக்கு பதவிகள் வழங்காது ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த உப்பாலிக்கு கொடுத்திருக்கின்றது என்றால் இந்த அரசாங்கத்தின் சிந்தனையும் எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்ற போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்றன. அவை தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த விசாரணைகள் தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் போலீஸ் துறை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். அவை தொடர்பாகவும் விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. அதன் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகள் தொடர்பில் அவர்கள் எந்தவித தொடர்பை கொண்டிருக்கிறார்கள் என போலீசார் விசாரணைகள் முன்னெடுக்கின்றனர். இதேவேளை ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி தாக்குதல் விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும். அதில் கர்தினால் உட்பட பல தரப்பினர் திருப்தியடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருகின்றன என கூற முடியும். சிகிச்சை பலனின்றி டொன் பிரியசாந்த் உயிரிழந்துள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். வெள்ளாம்பிட்டி மீத்தொடமுல்ல பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான டொன் பிரியசாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தற்போது அறிவித்துள்ளனர். அரசியல் செயற்பாட்டாளர் டொன் பிரியசாந்த் செவ்வாய்க்கிழமை இரவு துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். கொழும்பு மீத்தொட்டமுல்லையிலுள்ள லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலேயே அவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த டொன் பிரியசாந்த் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக செய்தி வெளியாகியிருந்த போதிலும் போலீசார் அதனை பின்னர் மறுத்திருந்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெள்ளாம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இருபத்தி இரண்டாம் திகதி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான டொன் பிரியசாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தற்போது அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளுக்கான ஒத்துழைப்புகளை மாத்திரமே அரசாங்கம் வழங்குகிறது. மாறாக அரசாங்கத்தால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி தொடர்பில் அறிவிக்கும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு பிரிவினருடையதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் காசாவில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள் என அந்நாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் தரைமட்டமான கட்டிட இடிபாடுகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டிருந்த புல்டோசர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இது குறித்து டக்கு காசாவில் ஜபாலியா நிர்வாகம் கூறியதாவது: ஜனவரி மாதத்திலிருந்து உதவிக்கரம் நீட்டி வரும் எகிப்து, கத்தார் நாடுகள் கொடுத்த புல்டோசர்கள் வாகனங்கள் நிறுத்தத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இஸ்ரேல் அதனை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் போர் நிறுத்தம் முடிவடைந்தது. தற்போது காசாவில் மீண்டும் தாக்குதலை அதிகரித்து வருகின்றது. இதனால் உணவு, மருந்து பொருட்கள், எரிபொருள் என அனைத்து விதமான இறக்குமதிகளும் சீர்குலைந்துள்ளது. தண்ணீர் தொட்டிகள் மற்றும் செல்போன் கோபுரங்களை குறிவைத்தும் தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் திங்கட்கிழமை அன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி காலை தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானார். அவரின் மறைவுக்கு உலக தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட இரங்கல் பதிவை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் நீக்கியுள்ளது. போப் பிரான்சிஸ் சாந்தியடையட்டும், அவரது நினைவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் என்று வெளியிட்ட பதிவை இஸ்ரேல் நீக்கியுள்ளமை கத்தோலிக்க நாடுகளை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. போப் பிரான்சிஸ் மறைவுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இதுவரை வெளிப்படையான எந்த இரங்கல் செய்தியையும் வெளியிடவில்லை. மறைந்த போப் பிரான்சிஸ் காசா இஸ்ரேல் போரை தொடர்ந்து விமர்சித்து வந்தார். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்றும் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் சென்றடைய வேண்டும் என்றும் தனது கடைசி ஈஸ்டர் செய்தியிலும் போப் பிரான்சிஸ் வலியுறுத்தினார். அதே நேரம் இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு இலங்கையில் சிங்களம் மட்டும் சட்டத்திற்கு எதிரான செல்லையா கோடீஸ்வரன் என்பவர் தொடுத்த வழக்கில் இச்சட்டம் அரசியலமைப்பிற்கு முரணானது என மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ரெண்டாயிரத்தி ஆறு நேபாளத்தில் மன்னருக்கு எதிராக இடம்பெற்ற கலவரங்களை அடுத்து ரெண்டாயிரத்தி இரண்டில் கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தை மீள அமைக்க மன்னர் உத்தரவிட்டார். ரெண்டாயிரத்தி ஏழு பலாலி இராணுவ தளம் மீது தமிழீழ விடுதலை புலிகளின் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. ரெண்டாயிரத்தி பதிமூன்று வங்காளதேசம் டாக்காவில் கட்டடங்கள் இடிந்து வீழ்ந்ததில் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.